கொண்டு பெட்டிக்கடை வைத்துக் கொண்டிருப்பவராக நடித்திருப்பார். அதில் அரசியலும் நையாண்டியும் காதலையும் காதல் கைவிடும் கதையையும் நையாண்டியாக சொல்லி நடித்திருப்பார்.
காதல் விவகாரங்களின் தூதுவனே.
கோகுலத்து சீதை என்ற திரைப்படத்தில் தன்னுடைய வித்தியாசமான காமெடியான நடிப்பை வழங்கியிருப்பார். அவ்வை சண்முகி சென்னை பாஷையிலே பேசி வீட்டு ஓனராக கலக்கி இருப்பார்.
என்னங்க இது, ஒவ்வொரு தபா வர சொல்லவும் நாம ரெண்டு பேரும் இடிச்சுக்கினே இருக்கிறோம்.
விஜய் அவர்களோடு இளைய தளபதியோடு ஓடு இவர் காதலுக்கு மரியாதை என்ற திரைப்படத்திலும் நடித்து கலக்கி தன்னுடைய நடிப்பில் தனி முத்திரையை.